வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். பால்யகால சிநேகிதன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம். நாங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையில இருந்து ஃப்ரெண்டுங்க. தெருவுல மண்ணுல விளையாடுறதுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் ஃப்ரெண்டா இருக்கோம் அப்படின்னு ஒரு ஐம்பது வயதை கடந்த ஆண் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி நாங்க ரெண்டு பேரும் பால்யகால சிநேகிதி அப்படின்னு ஒரு பெண் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோமா அப்படின்னா அது விதிவிலக்கா வேணா இருக்கலாம். எப்பயாவது யாராவது ஒரு ஆள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஏன் அப்படின்னா பெண்களுக்கு இடம்பெயர்தல் நிறையா. பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போகணும், பிறந்த ஊர்ல இருந்து புகுந்த ஊருக்கு போகணும், ஒரு சில நேரங்கள்ல பிறந்த நாட்டுல இருந்தே புகுந்த நாட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்கு. சரி, தொடர்பு சாதனங்கள் தான் இருக்கு, எல்லாத்தையும் பேசிக்கலாம்னா பிள்ளை முழிச்சிருச்சு அப்புறம் கூப்பிடுதே, இல்ல சமையல் பண்ணணும் வேலை இருக்கு அப்புறம் கூப்பிடுதேன், வச்சிரட்டுமா சாயங்காலம் ஃப்ரீயா இருக்கையில பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுவார்த்தைக்கு கூட இடம் இல்லாத நேரம் இல்லாத சூழல்ல தான் பெண்களுக்கு உண்டு. இந்த பெண்களுடைய நட்பை பத்தி கவிஞர் வைரமுத்து அழகா ஒரு கவிதை எழுதியிருப்பார், தோழிமார் கதை அப்படின்னு. ஆத்தோரம் பூத்த மரம் ஆன அடங்கு மரம், கிளையெல்லாம் கூடு கட்டி கிளி அடையும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல் வெளியில் பேன் பார்த்த சிறுவயசு பெண்ணே நனவிருக்கா, சிறுக்கி மக பாவாட சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்க ஆத்தா கட்டிவிட, பட்டு சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்ச நனவு இருக்கா, மருதாணி வச்ச விரல் மடங்காம நான் இருக்க, நாசமா போன நடுமுதுகு தான் அரிக்க, சுருக்காணி ஓடி வந்து சொரிஞ்ச கதை நினைவு இருக்கா, கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசு எடுத்து போனார் கடை தேடி குச்சி ஐஸ் ஒண்ணு வாங்கி நான் திங்க நீ கொடுக்க நீ திங்க நான் கொடுக்க கலங்கி ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேலையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினைவு இருக்கா, வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவடிக்க வெள்ளி துருவல் போல் வெள்ளை மணல் பளபளக்க கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுச நீ தொலைக்க சூடுவப்பா கிளவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக எங்காலு கொலுச எடுத்தொனக்கு மாட்டி விட்டு என் வீட்டில் நொக்கு பச்ச ஏண்டி நினைவு இருக்கா, பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட ஈர பச கண்டு என்னமோ ஏதோன்னு சாகத்தான் போறேன்னு சத்தம் போட்டு நான் அழுக விறுவிறுன்னு கூட்டியாந்து வீடு சேர்த்த நினைவு இருக்கா, ஒன்னா வளர்ந்தோம் ஒரு தட்டில் சோறு தின்னோம் பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம், ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் வாக்கப்பட்டு சக்களத்தியா வாழ சம்மதிச்சோம் நினைவு இருக்கா, ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது, எப்படியோ பிரிவானோ இடி விழுந்த ஓடானோ, இருபது வயசோட இருவேறு தசையானோ, தண்ணி இல்லா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக வரட்டூர் தாண்டி வாக்கப்பட்டு நான் போக, ஓம்புள்ள ஓம் புருஷன் ஓம் பொழப்பு உன்னோட, ஏன் புள்ள ஏன் புருஷன் ஏன் பொழப்பு என்னோட, நாளும் கடந்துருச்சு நர கூட விழுந்துருச்சு, வயசுல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு, ஆத்தோரம் பூத்த மரம் ஆனகட்டும் புங்க மரம் போன வருஷம் புயல் காத்துல சாஞ்சிருச்சு.
இப்படி அந்த கவிதை இருக்கும். ஆண்களுடைய நட்பு அப்படிங்கிறது வாழ்க்கையில ஒரு பகுதி, பெண்களுடைய நட்பு அவங்களோட நினைவில் ஒரு பகுதியா மட்டுமே இப்போ வரைக்கும் இருக்கு. நன்றி.